எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
முன்னோடு பின் பக்கம் முந்தி அடினா பண்ணரனே தன்னோடு நான் நிற்பதென்றோ சாற்றாய் பராபரமே. மைவண்ணம் தீர்ந்த மௌனி சொன்னதெவ்வண்ணம் அவ்வண்ணம் நிஷ்டை அருளாய் பராபரமே. வித்து அன்றி யாரும் விளைவதுண்டோ நின்னருளாம் சித்து அன்றி யாங்கள் உண்டோ செப்பாய் பராபரமே. ஆங்காரம் அற்று உன்னறிவான அன்பருக்கே தூங்காத தூக்கம் அது போக்கும் பராபரமே. சிந்தை அவிழ்ந்தவிழ்ந்து சின்மயமாம் நின்னடிக்கே வந்தவர்க்கே இந்த நிலை வாய்க்கும் பராபரமே. சொல்லாடா ஊமரை போல் சொல்லிருந்து நீயாகி அல்லால் எனக்கு முக்தியாமோ பராபரமே. பேச்சாகா மௌனம் பிறவா முளைத்ததென்ற காச்சாச்சு மேற்பயன் உண்டாமோ பராபரமே. கெட்டி என்றும் நண்பர் மலம் கெட்ட என்றோர் பூரணமாம் தொட்டிலுக்குள் சேரி போல் என்றார் பராபரமே. காட்ட அருள் இருக்க காணாது இருமலத்து நாட்டம் எனக்கு வரல் நன்றோ பராபரமே. எத்தன்மை குற்றம் இயற்றிடினும் தாய் பொறுக்கும் அத்தன்மை நின்னருளும் அன்றோ பராபரமே.
தாயுமானசுவாமிகள் அருளிய திருப்பாடல் திரட்டில் பராபரக்கண்ணி என்ற தலைப்பில் எட்டாவது பத்து பாடல்களின் பொருள் இவை. முன் பின் என்ற இரு பாசுரம், முடி அடி நடு என்னும் கூறுபாடுகள் அற்று ஒழியுமாறு நான் உன்னோடு ஒன்றுபட்டு நிற்பது எந்நாளோ சொல்லாய். அஞ்ஞான இருள் நீங்கிய மௌனகுரு சொன்னது என்னவோ அவ்வண்ணமாகிய நிஷ்டையை அருள் செய்யாய். விதையை ஆதாரமாக கொண்டு அல்லது எப்பொருள் விளைதல் உண்டோ, இல்லையன்றே. அதுபோல உன் திருவருள் என்கின்ற ஞானத்தை கொண்டல்லது நாங்கள் உளம் ஆவோ, சொல்லாய். அகங்காரம் நீங்கி உன் விஷய ஞானரூபமான அன்பருக்கே உறங்கா உறக்கம் ஓங்கா நிற்கும். மனம் நெகிழ்ந்து நெகிழ்ந்து ஞானமயமாகிய உன் திருவடி நிழலின் கீழ் வந்தடைந்தவருக்கே ஆனந்த நிலை கிடைக்கும். பேசாத ஊமையைப் போல் பேச்சற்று நான் நீ ஆகினால் அல்லது எனக்கு முத்தி உள்ளதாமோ. பேச்சற்று மோன நிலையானது தோன்றி விளைந்தது என்றல் ஏதுவாயிற்று. ஆதலால் இனி அதன் பயனாகிய முத்தியும் எனக்கு உண்டாகும், ஐயமில்லை. கெட்டிக்காரர் என்று உலகோரால் சொல்லப்பட்ட உன் அன்பர் மும்மல சம்பந்தம் நசிக்கப்பெற்று அயர்ந்து ஒப்பற்ற பூர்ண நிலையாகிய தொட்டிலுக்குள்ளே துணி தொட்டிலிட்டு துயிலும் சிறார் போல துயின்றார்கள். காட்டுவதற்கு உன் திருவருள் இருக்க அதனை முன்னிட்டு காணாமல் இருள் உருவாகிய மலநாட்டம் எனக்கு உளதாதலால் நன்மையா? எத்தன்மையாகிய பெருங்குற்றத்தை பாலர் செய்தாலும் அதனை தாயானவள் பொறுத்து கொள்வாள். உன் திருவருளும் அத்தன்மையது அல்லவோ என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.